என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா என்னோட கருத்துக்கள் கிடையாது. முகவை கேகே அண்ணன் பேசிய ஒரு ஆடியோ தான் வந்து நம்ம கேட்க போகிறோம். அது எதை பற்றி அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, ஆப்பநாடு மறவர் சங்கத்தை சார்ந்த வீரப்பெருமாள் என்ற ஒரு நபர் ஒரு 3 மாதங்களுக்கு முன்பு பகிரங்கமாக ஒரு கொலை மிரட்டல் வந்து விட்டார். அதாவது ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் வந்து 100 கோடி ரூபா வச்சுருக்கோம், 10 கோடி ரூபாய் ஒதுக்கி அண்ணன் செந்தில் மல்லரையும் அண்ணன் கரிகால மல்லரையும் வந்து கொலை செஞ்சிருவோம் அப்படின்னு வந்து பகிரங்கமாக வந்து கொலை மிரட்டல் வந்து விட்டுருந்தாங்க. அதை கண்டிக்கும் விதமாகவும் தலைமை செயலாளருக்கு அதை தெரியப்படுத்தி, ஒன்று அந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் மன்னிப்பு கேட்கணும், அப்படி இல்லை அப்படின்னா அதை வந்து தடை செய்யணும், இதுக்கு வந்து நீங்கள் வந்து விளக்கம் கொடுங்க அப்படின்னு வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜெல்லாம் வந்து அட்டாச் பண்ணி அண்ணன் வந்து தலைமைச் செயலாளருக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றத வந்து இப்போ நம்ம வந்து ஆடியோ வந்து கேட்கலாம். ஏன் நான் இப்போ வந்து முன்னாடி இதை பேசிட்டு நான் அதை போடுறேன் அப்படின்னா, நம் சமூகத்தில் பல்வேறு இயக்கங்கள் பல்வேறு அமைப்புகள் இருக்குது. ஆனால் யாரும் முன்னெடுக்காத ஒரு விஷயத்தை அண்ணன் முகவை கேகே செஞ்சுருக்காங்க. உண்மையிலே அண்ணனுக்கு வந்து ஒரு பாராட்டுக்களை வந்து மூவேந்தர் மீடியா சார்பாக வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல இந்த ஆடியோவை கேளுங்க. அதற்கப்புறம் அண்ணன் முகவை கேகே அவர்களும் நானும் பேசிய ஆடியோவும் பதிவு செய்கிறேன். அதை முழுமையாக கேளுங்க.
ஹலோ
சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
சென்னையிலேருந்து கேகே பேசுகிறேன் சார். முகவை கேகே.
சார் வணக்கம் வணக்கம், சொல்லுங்க சார்.
இப்போ அதை எப்படி க்ளோஸ் பண்ணுறதுன்னு, க்ளோஸ் பண்ணுறதுக்கு லெட்டர் கேட்குறீங்களா இல்லை?
இல்ல இல்ல, உங்களை விசாரிச்சதுக்கு நீங்க என்ன கொடுக்கணும் அதை கொடுங்க.
ஓகே.
அவர் உங்களை விசாரிச்சிருக்கு, அவர் இப்படி சொல்லி இருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
இனி அந்த அவர் ஆப்பவனோட மறவர் சங்கத்துல குணசேகரனை கூப்பிடணும். கூப்பிட்டுருக்கு, இன்ஸ்பெக்டர் வெளியே போயிருக்காங்க, அவர் வந்து கூப்பிடணும்.
சரி. ஆ ஆ ஆ இப்போ வந்து நான் சீஃப் செக்ரட்டரி இல்லை சார், இப்போ
சரியா சார்? அவர்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி நம்ம இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லுவாங்களோ அதை தான் எழுத முடியும். உங்களை விசாரிக்கணும் இல்ல, அதுக்கு தான்.
சீஃப் செக்ரட்டரிக்கு நாம கொடுத்த லெட்டர் பேரில் நீங்கள் வந்து என்னை கூப்பிட்டு விசாரிக்கீங்க, கரெக்டா?
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்,
ஓகே. நான் அந்த சங்கத்தின் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி தானே அந்த லெட்டர் வந்திருக்கு.
ஆமா சார். பேன் பண்ண சொல்லி, தடை பண்ண சொல்லி கொடுத்துருக்கீங்க.
தடை பண்ண சொல்லி தான் கொடுத்துருந்தேன்.
சரி, ஆமா சார், ஆமா சார், ஆமா
அதுக்கு உங்களுக்கு சீஃப் செக்ரட்டரி உங்க இதுக்கு அனுப்பிச்சிருக்காங்க இல்லையா?
ஆமா. விசாரிச்சு என்னன்னு சொல்லி அவருக்கு நம்ம ரிப்போர்ட் கொடுக்கணும்.
ஸோ அதை நீங்கள் விசாரிச்சு அதுக்கு நான் வந்து என்ன பதில் சொன்னங்கிறதுக்கு உங்களுக்கு அனுப்பணும், கரெக்டா?
ஆமா ஆமா சார், ஆமா ஆமா சார், ஆமா.
இப்போ அதை தான் கேட்குறேன். இப்போ நான் அவங்கள்ட்ட விசாரிச்சுட்டா நம்ம நடவடிக்கை அவங்க என்ன ரிப்ளை கொடுக்குறாங்க அதை பொறுத்து தானே நம்ம வந்து ரிப்ளை கொடுக்க முடியும். க்ளோஸ் பண்ணுறதா வேணாமான்னு.
க்ளோஸ் பண்ண கேட்கல சார்.
ம் ம் இல்லை சார், இப்போ நம்ம வந்து
இப்ப நம்ம வந்து உங்களை விசாரிச்சிருக்கு. இனி வந்து இதுல இப்ப இந்த இடம் இப்பவே 2 FIR ஆச்சு அந்த சந்தை ஏலத்துல.
ஆ
இதெல்லாம் நாங்க மென்ஷன் பண்ணுவோம்.
இல்ல இப்ப நான் என்ன கேக்குறேன்னா சார், இப்ப வந்து நான் பேன் பண்ண சொல்லி லெட்டர் கொடுத்துருக்கேன் சிஎஸ் கிட்ட, சீஃப் செக்ரட்டரிட்ட.
நம்ம ஆமா சார்.
அவங்க வந்து உங்களை என்ன விசாரிக்க சொல்லிருக்காங்க.
ம்
இப்ப என்னுடைய பதில் என்ன, எப்படி இருக்கணும்னா, ஒண்ணு அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சு அவங்க வந்து இல்ல நாங்க தெரியாம சொல்லிட்டோம், இல்ல மன்னிப்பு கேட்கறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமா. அதுல என்னன்னு சார், இப்பதானே எலெக்ஷன் முடிஞ்சு இவங்க 1.5 வருஷம் தானே ஆகுது இந்த புதிய தலைவர்கள் வந்து.
ஆமா,
ஆமா, நம்ம இவங்களை விசாரிக்கும் இவங்க என்ன எழுதி தராங்கன்னு பார்ப்போம்.
அதுதான் நான் சொல்றேன். இப்ப அவங்க வந்து ரிக்வஸ்ட் கொடுத்து இல்ல நாங்க ஏதோ தெரியாம சொல்லிட்டோம் அதனால வந்து இது வேணாம் அப்படிங்கிற ரிக்வஸ்ட் வரும்போது சரி அவங்க வந்து ஒரு வேணாம்னு சொல்றாங்க, ஏதோ தெரியாம சொல்லிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தா நம்ம க்ளோஸ் பண்றது மாதிரி சொல்லி கொடுக்கலாம்.
சரி சரி சார், அப்ப நான் சார்ட்ட பேசுறேன்.
அப்போ இல்ல அப்படின்னா நம்ம அவங்க அதெல்லாம் நாங்க பண்ண முடியாது, நாங்க அப்படித்தான் பண்ணுவோம்னா நம்ம வந்து மீண்டும் சீஃப் செக்ரட்டரி நேரடியாக ஆஜராகி சார் இது மாதிரி எஸ்எஸ்ஆர் போன் பண்ணாங்க, அவங்க கூப்பிட்டு விஷயத்துக்கு அவங்க வந்து நாம இது செஞ்ச நாங்க பேசுனது கரெக்டு தான், நாங்க மன்னிப்பு கேட்க மாட்டோம், எதுவும் கேட்க மாட்டோம், நீங்க பண்றதை பண்ணிக்கங்கன்னு சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்தா தானே நம்ம அடுத்து சிஎஸ் போக முடியும், சீஃப் செக்ரட்டரி.
ஆமா சார், நான் இந்த இன்ஸ்பெக்டர் சார் டிரான்ஸ்பர் போட்டிருக்கு.
ஏன்னா நம்ம வந்து அவங்கள தடை பண்றது நம்ம நோக்கம் கிடையாது.
இல்ல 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 அவன் அதாவது
ரெண்டு பேரும் ரெண்டு தலை எடுக்கிறதுக்கு 2 கோடி ரூபாய் செலவு பண்றேன்னு சொன்னதுனாலதான் நம்ம வந்து மீது வழக்கு போடுறோம். இல்லைன்னா நம்ம அதை இன்ஸ்பெக்டர் கேளுங்க.
சரிங்க சார், நான் இப்ப இன்ஸ்பெக்டர் சார் வந்து அவர்கிட்ட பேசிட்டு பேசுறேன்.
ஏன்னா நம்ம முதல்ல கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுடைய experience நமக்கு வேணும்ல.
Okay sir, okay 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 sir, okay okay.
அவங்க ஒருவேளை நாங்க ஏதோ ஆத்திரத்துல பேசிட்டோம், அவர் சொன்னதுக்காக நாங்க பேசிட்டோம்னு சொன்னா விட்டுறலாம்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
இல்ல நாங்க அப்படிதான் பண்ணுவோம்னா என்னுடைய வந்து நான் என் சமுதாயம் சார்ந்து என் சமுதாயத்துக்கு நான் பதில் சொல்லணும்ல.
ஆமா சார், சரி சார், ஒரு நாள் போடுறேங்க நான்.
அப்ப என்ன சார் அவங்க சொன்னாங்க நீங்க அதுக்கு பணிஞ்சு போயிட்டேன்னு என்ன கேட்பாங்கல்ல.
சரிங்க சார், சரிங்க சரிங்க.
அதனால பணிஞ்சு போறது இது ஆணவமோ பணிவோ இல்ல, இது அதுக்காக நான் பேசல.
ஒரு நாள் போறேங்க.
அவங்க வந்து தெரியாம பேசலாம், கோபத்துல பேசலாம், அன்னைக்கு சூழ்நிலைக்கு பேசியிருக்கலாம், அது எல்லாருமே இயற்கை.
சரி சார். ம்
அதை வந்து அவங்க வந்து நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற சொல்லும் போது நம்ம அதை க்ளோஸ் பண்ணி கொடுக்கலாம். இது மோட்டிவ் ஆக கூடாது, போக போக மோட்டிவ் ஆகக்கூடாதுல்ல.
சரிங்க சார், சரிங்க சார். நான் ஒரு நாள் போறேங்க, நான் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிட்டு. சரி சார், இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிக்கிட்டு அவங்களை கூப்பிட்டுட்டு உங்கள்கிட்ட பேசுறேன்.
எனக்கு ஆமா கேகே சார் வந்து இது மாதிரி சொன்னாரு சார், அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் வாங்க, அதுக்கப்புறம் நான் லெட்டர் தரேன்னு சொன்னாருன்னு சொல்லி.
சரிங்க சார். சார் கரெக்டாக உங்கள்கிட்ட அதை பற்றி பேசிட்டு ரிப்ளை சொல்றேன்.
Okay, thank you sir, thank you, thank you sir, thank you.
வணக்கம் வணக்கம் சார், வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா.
இப்பதானே இந்த ஆடியோ கேட்டேன்.
சரி.
இப்போ நம்ம தலைமைச் செயலகத்துக்கு வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருப்பீங்க போல இருக்கு. இந்த அண்ணன் தலைமை செயலாளருக்கு.
ஆமா, தலைமை செயலாளருக்கு, தலைமை செயலகத்துக்கு இல்ல, தலைமை செயலாளர்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு மாநிலத்தை நிர்வாகம் பண்றவர் அவர் தான்.
ம் அதான் இவர் அண்ணன் செந்தில் மல்லரையும் கரிகால மல்லர் அண்ணனையும் கொலை மிரட்டல் விட்ட அப்புறம் மறவர் சங்கத்துக்கு எதிராக கொடுத்துருப்பீங்க போல இருக்கு. அது எப்போ கொடுத்தீங்க?
அதாவது செந்தில் மல்லர் வந்து ஒரு மீட்டிங்ல வந்து பேசுறாரு இல்லையா, அதை பத்தி பேசும்போது அவர் விளக்கமா சில விஷயத்தை எடுத்து சொல்லும்போது இவங்களுக்கு தவறா தெரியுது.
ம். ம்.
அப்போ வந்து செந்தில் மல்லரை வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க. அதாவது கொலை மிரட்டல் பண்றது மட்டும் இல்லாம கரிகாலனையும் செந்தில் மல்லரைக்கும் தலைக்கு 10 கோடி ரூபா நாங்க வந்து கொடுத்து கொலை பண்ண தயாரா இருக்கிற மாதிரி யூடியூப் சேனல்லையும் பொது வெளியிலையும் வந்து பேசுறாங்க.
ம். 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 ம்.
அப்ப நம்ம என்ன கேட்கறோம், என்ன ஒரு பப்ளிக் நியூஸ்ல வந்து இவ்வளோ ஒரு அரசு இருக்கு, போலீஸ் இருக்கு, கமிஷனர் இருக்காங்க, அப்ப இதெல்லாம் பயம் இல்லாம பயங்கரமா வந்து இவங்க வெளியிடுறாங்களே, அப்ப அரசு என்ன பண்ணுது? அப்ப தென் மாவட்டத்தில் நடக்கிற கொலைகளுக்கெல்லாம் இவங்க தான் காரணம். அப்ப நம்ம என்ன கேட்கறோம், நீங்க இப்போ 50 கோடி பணம் வச்சிருக்கீங்க, 10 20 கோடி இதுக்கு செலவு பண்றீங்க, அப்ப 20 கோடி செலவு பண்ணி நீங்க கொலை பண்ற அளவுக்கு கொலைக்காகவே செலவு பண்ணீங்கன்னா அப்ப இந்த பணம்லாம் எங்க இருந்து வருது உங்களுக்கு? கொலை பண்ணி சொல்ல கொடுக்கறது யாரு? அப்படிதான் நம்ம கேட்டிருக்கோம் அந்த லெட்டர்ல. ஒரு தென் மாவட்டத்துல கொலை பண்றதுக்கு பணம் கொடுக்கறதுக்கு யாரோ தயாரா இருக்காங்க கொலை பண்றதுக்குன்னு. அப்ப அந்த கொலை பண்ற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்குதுன்னா அப்ப பணம் இருக்கிறவெல்லாம் கொலை பண்ணலாமா? அப்ப அரசை பார்த்து பயப்படல, அரசு அதிகாரத்தை பார்த்து பயப்படல, அரசு நிர்வாகத்தை பார்த்து பயப்படாம ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அப்ப அரசு இதை கேட்கணுமா இல்லையா? அதுக்குதான் நம்ம தலைமை செயலாளருக்கு கொடுக்குறோம். அப்ப இந்த மாதிரி ஒரு சங்கம் வந்து அவங்களுக்கு கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் கேங்க, இல்ல அவங்க சொல்லலை அப்படின்னா அந்த சங்கத்தை வந்து அரசு வந்து தடை பண்ணுங்க, அவங்க கிட்ட இருக்க பணத்தை எல்லாம் பறிமுதல் பண்ணி கஜானா அரசு கஜானால சேருங்க அப்படின்னு தான் நம்ம வந்து தலைமைச் செயலாளருக்கு விரிவான கடிதம் கொடுத்துருக்கோம்.
சரிண்ணே.
அதை வந்து இப்போ அவங்க பரிசீலனை பண்ணி இதுக்கான எக்ஸ்பிளைன் கேளுங்கன்னு சொல்லிட்டு முதுகுளத்தூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா அங்கதான் அந்த சங்கம் இருக்கிறதுனால. அப்ப 2-3 தடவை எனக்கு போன் பண்ணி பேசுறாங்க சார். அப்புறம் தான் லாஸ்டா நம்ம இதை வந்து ஒரு பதிவா பதிவு பண்றோம். பதிவு பண்ணிட்டு அதுக்கான காரணங்கள்லாம் நம்ம சொல்றோம் சார். நம்ம வந்து எந்த சமுதாயத்தை வந்து குறை சொல்றது நம்ம நோக்கம் இல்லை. நான் கூட சமுதாய தலைவராக இருக்கிறது காரணம்னா என்னுடைய மக்கள், என்னுடைய இளைஞர்கள் நல்வழிப்படுத்தணும், படிக்கணும், அவங்க வேலை வாய்ப்பு உருவாக்கணும், தொழில் செய்யணும். அப்படிதான் நம்ம வந்து நம்ம இளைஞர்களுக்கு சொல்லித்தரோம். காசு இருந்தாலும் கூட அடுத்தவனை போய் கொலை பண்ணணும், கொள்ளையடிக்கணுன்ற விஷயம்லாம் நம்ம சுட்டுப்பட்டாலும் வராது. அது எங்களுக்கு பழக்கம் கிடையாது. என் சமுதாயமே யாரையாவது குறை சொல்லி என்கிட்ட சொல்லி கண்டிக்க சொன்னாங்கன்னா நீ என்ன தப்பு என்னன்னு கேட்கிற ஆளுக்கு நாங்க. அப்ப என் சமுதாயம் தப்பு பண்ணாம பாத்துக்கிறதா என்னோட வேலையை தவிர இவங்களை போய் பேன் பண்றது இதுல நம்ம நோக்கல. ஆனா பணத்தை வச்சுக்கிட்டு நான் திமிர்ல ஒருத்தன் நிப்பான்னா அதுக்கு கவர்மெண்ட் ஏன் பாத்துக்கிட்டு இருக்கு? அப்ப இது நக்சலைட்டோட சேர்ந்ததா அப்படிங்கிறத நம்ம வந்து தலைமைச் செயலாளர் கேள்வி கேட்டிருக்கோம். அதுக்காகத்தான் அவங்க வந்து விளக்கம் கேட்டு நம்ம கிட்ட கேட்டாங்க. நான் வந்து சென்னையில இருக்கேன் சார் அப்படின்னு சொன்ன உடனே அப்படின்னா நீங்க ஒரு கடிதம் கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்ப நான் கடிதம் கொடுக்கறது இருக்கட்டும் சார், அது இருக்கட்டும், முதல்ல அவங்க என்ன எக்ஸ்பிளைன் தராங்க, அவங்க சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? ஒருவேளை அவங்க வந்து ஒரு ஆதங்கத்துல சொல்லியிருக்கலாம், இல்ல அந்த சூழ்நிலைக்கு ஏதாவது எதிர்ப்பு தெரிவிக்கனாலும் சொல்லலாம், இல்ல உண்மையிலேயே மனசார நாங்க கொலை பண்ண போறோன்ற நினைப்புல கூட சொல்லியிருக்கலாம். எதையாவது அவங்க சொல்ல வந்தாங்கன்னா அதுக்கு தக்கன நம்ம பதில் இருக்கு சார். அவங்க மன்னிப்பு கேட்கறாங்க, நான் தெரியாம சொல்லிட்டேன் அப்படிங்கிற விஷயத்த போயிட்டாங்கன்னா நம்ம இதோட மூடி மனசுலாம் சமுதாய பிரச்சனை வராது. அப்ப நம்ம வந்து ரிவர்ஸ் வாங்கிடலாம் கேஸ. அப்படி இல்ல நாங்க பண்ணது சரிதான் அப்படின்னு சொன்னாங்கன்னா இதுக்கு வந்து அரசு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். சம்பந்தப்பட்ட யாரெல்லாம் இதுக்கு பணம் கொடுத்து உதவி பண்றாங்களோ கொலை பண்றதுக்கு அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும், அவங்க சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணணும். இதுதான் நம்ம சொல்லியிருக்குது. அப்ப இப்ப சொத்தை பறிமுதல் பண்ணிட்டாங்கன்னா நீ அடுத்து எங்க போவ நீ?
அப்ப ரோட்ல நிக்க வேண்டாம். அது எங்க சமுதாயத்தை வந்து நீ வந்து திட்டமிட்டு பண்ணினீங்கன்னா அது நல்லா இருக்காது. அதைத்தான் நம்ம வந்து தலைமை செயலாளருக்கு உணர்த்திருக்கோம். அதை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. நிறைய பேருக்கு இப்ப கூட கேகேக்கு மட்டும் எப்படி கேட்கறாங்க அப்படின்னா, கேகே வந்து சரியா வந்து புட்டா பண்ணணும் ஒரு கேஸை.
இல்ல அதான் இப்ப நானே அந்த கொஸ்டின் தான் உங்கள்கிட்ட கேட்கலாம். நம்ம சமூகத்துல யாருமே இந்த ஒரு ஸ்டெப்பை முன்னெடுக்காத போது உங்களுக்கு மட்டும் அந்த ஒரு விஷயம் தோணி இருக்குல்ல? ஏன்னா நம்ம எல்லாருமே கடந்து மட்டும் தான் போனாலே தவிர்த்து வந்து சட்டப்படியான நடவடிக்கை யாரும் மூவ் பண்ணல.
எனக்கு ஆயுதம் வந்து என்னுடைய மைண்ட் தான். நான் என்னுடைய சிந்தனை தான் நான் பண்ணுவேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க வந்து ஆதாரத்தோட சமர்ப்பிக்கணும். எந்த ஒரு ஆள்காரக்கா இருந்தாலும் கேள்வி கேட்கறாங்கன்னா அதுக்கு ஆதாரம் இருக்கு. இப்ப அவங்க வந்து முதல்ல சொன்னாங்கன்னு அந்த வீடியோ கூட பார்க்கல. அதுக்கப்புறம் இது மாதிரி அந்த வீடியோ போட்டு காட்டினாங்க. அப்ப அந்த வீடியோல இருக்கு. அப்ப ஆதாரம் நம்ம சமர்ப்பிக்கிறோம். அப்ப இந்த மாதிரி இருக்குல்ல, இதை வந்து உண்மையில நிரூபிக்கிறாங்களா, அப்ப நீங்க நடவடிக்கை எடுங்க. ஓ, பகிரங்கமா ஒருத்தன் வந்து கொலை மிரட்டல் விடுறான், அதுக்கான அரசு வந்து பயப்படலை அப்படின்னா அவரை வந்து அரசு என்ன செய்யுது, அரசு இயந்திரம் என்ன பண்ணுது, இதைத்தான்
ஊக்குவிக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்க போன ஒரு ஆடியோல கூட நம்மள வந்து கேட்டிருந்தாங்க, சிஎஸ் ஆபீஸ்ல, சீஃப் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து. அது கூட நிறைய பேர் கேள்வி, உங்களுக்கு மட்டும் என்ன, அவங்களே சொல்லியிருக்காங்க அந்த பதிவுல, நாங்க வந்து சங்கத்தை கேட்டிருக்காங்க, உங்களுடைய சங்கம் பதிவாயிருக்கு, அதை வந்து ஆன்லைன்ல நாங்க சர்ச் பண்ணி எடுத்தோம்னா அவங்களே சொல்றாங்களே. இதை வந்து என்னுடைய பெருமைக்காக நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே எனக்கு. இப்ப நான் வந்து எஸ்ஆர் நம்பர் கூட உங்களுக்கு தர்றேன், அவர்கிட்ட போன் பண்ணி கேட்கலாம்ல, இது மாதிரி பேசுங்களா தலைவர்கிட்ட. தம்பி, இதை வந்து நான் வந்து வீடியோ போடுறது ஒரு எனக்கு பெருமைக்காக இல்ல, நான் வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல, இது ஒரு நல்ல முன்னெடுப்பு தானே. ஏன்னா நம்ம சமூகத்துல எத்தனை இயக்கங்கள் இருந்தாலும் ஒரு ஆளு கூடவே இந்த விஷயத்த முன்னெடுக்கணும்னு தோணல. அதாவது வந்து அந்த ஒரு பொது வழியில ஒரு சில வார்த்தையில வந்து தடிப்பான வார்த்தையில அது தவறுதான், அது யாரா இருந்தாலும் நம்ம ஒப்புக்கணும், அதுல மாற்று கருத்து இல்ல.
செந்தில் மல்லர் பேசின 10 நிமிஷத்திலேயே செந்தில் மல்லருக்கே நான் வந்து கண்டனம் தெரிவிச்சேன். நீங்க பேசின விதம் தப்பு, சொல்ற விதத்தை வந்து சரியா சொல்லியிருக்கணும். அது சமூக மக்கள் ஒரு குறிப்பிட்டவனை சொல்றதுக்கு பதிலா ஒரு சமூகத்தை சொல்லிட்டீங்க. அப்போ சமூக மக்கள் நல்லவனும் இருப்பான் கெட்டவன் இருப்பான்ல, நல்லவனையும் பாதிக்குதுல அப்படின்னு நான் கண்டனம் தெரிவிச்சேன். செந்தில் மல்லருக்கே கண்டனம் தெரிவிச்சது முதல்ல நான் தான். ஆனா அதே சமயத்துல என் சமுதாயத்தை ஒருத்தன் கொலை மிரட்டல் விடுவானா அதை எப்படி நான் பார்த்துட்டு இருக்கேன்?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதைத்தான் நான் முன்னெடுக்கிறேன். நீ யாருக்கிட்ட போய் முறையிடணும் அப்படிங்கிற விதம் இருக்கு, அதை சரியா புட்டப் பண்ணணும். எல்லா கேஸும் எடுத்துருவாங்களா? இப்ப அது என்னது காவியான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா பேசினாங்க இல்லையா?
ஆமா.
அந்த அம்மா போய் மத்திய தேசிய ஆணையத்துல ரவி மருமன்ட்ட கொடுத்தான், அவர் கூப்பிட்டு விசாரிச்சாரு. அது 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசணும் சார், இப்ப என்னால முடியல சார், நடந்து வர முடியல, அவர் எக்ஸ்பிளைன் பண்ணா அதில் விட்டுட்டோம் நம்ம. இது நடந்தது. இதுல போய் சாஸ்திரம்ல கொடுத்தோம், 20 பேர் கம்ப்ளைண்ட். ஆமா, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கூட வந்து கொடுத்தாங்க. அவங்க பதில் சரியா கொடுத்துட்டாங்க. நான் 4 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ பேசிட்டேன் சார், இப்ப வயசாகி போச்சு, அதெல்லாம் தலையிடுன்னு சொல்லிட்டாங்க, அதனால நம்ம விட்டுட்டோம்.
அப்படிதான் இவங்களும் ஆதங்கத்துல இப்ப எல்லா சமுதாயத்திலும் ஆதங்கத்துல பேசுறது என்ன இதுவா பேசினா நான் சும்மா இருப்பேனா?
கண்டிப்பா.
ஆனா பேசும்போது ஒருத்தன் பாதிக்காத அளவுக்கு அவனுக்கு எடுத்து சொல்லணும்ல. செந்தில் மல்லர் கூட எடுத்து சொன்னாரா, அதை சொல்ற விதமா அதை மாத்தி சொல்லிட்டாரு, அவ்வளவுதான் விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஒருத்தனை குறிப்பிட்டு சொல்றதுக்கு பதிலா ஒரு சமுதாயத்தை சொல்லிட்டாரு, அங்கதான் தப்பு. இதைத்தான் நம்ம சொல்றோம். நான் எந்த இதுவுமே சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்க எனக்கு நல்லாவே தெரியும். யாருக்கிட்ட கேஸ் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், இது எப்படி எடுப்பாங்க நடவடிக்கை. லேட்டா எடுத்தாலும் கரெக்டா எடுப்பாங்க. தலைமைச் செயலாளர், ஒரு மாநில தலைமைச் செயலாளரே வந்து இந்த கேஸ் எடுக்கிறாருன்னா அப்ப என்னுடைய கம்ப்ளைண்ட் எப்படி இருக்கும்? ஆன்லைன் கம்ப்ளைண்ட் தான் இது. டைரக்டெல்லாம் போய் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் வச்சு பேசாம தான் இருக்கு. சிஎம் கூட ஆன்லைன் கம்ப்ளைண்ட் தான்.
இப்ப செந்தில் மல்லர் அண்ணே அங்க பேசினதுல என்ன அவர் மென்ஷன் பண்ணிருக்காரு அப்படின்னா, இது என்னோட தனிப்பட்ட கருத்துக்கள் கிடையாது, இது பல பேர் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி அவர் மேல இந்த மாதிரி எல்லாம் இருக்குது, அவர் வட்டார தலைவராக இருந்திருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் மென்ஷன். இப்ப என்னன்னா ஒரு சில வார்த்தைகள் தான் அவர் விட்டதான் கொஞ்சம் அது எல்லாத்தையுமே வருத்தப்பட்டு. மத்தபடி அவர் வந்து கருத்தியல் ரீதியா பேசியிருந்தா அதை வந்து வரவேற்கலாம், கருத்தியல் ரீதியா வாங்க பேசலாம். ஏன்னா இப்ப இம்மானுவேல் சேகரனாரை பத்தி எத்தனையோ பேர் பேசினாங்கல்ல, வெட்டுப்பட்டு செத்தவனுக்கெல்லாம் அரசுலாவா, அதே போல வந்து பாத்தீங்கன்னா
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இசக்கி ராஜா வந்து வெட்டுப்பட்டவனுக்கெல்லாம் இது மணிமண்டபமா அப்படின்னு கேட்டதுனாலதான் செந்தில் மல்லர் இவ்வளவு விளக்கம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை.
அவர் கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சௌத்ரின்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவன் தான் இதுக்கு முழுக்க முழுக்க முதல் காரணம்ன்றது சௌத்ரின்ற நபர் தான்.
சௌத்ரி இப்ப அந்த சினிமா,
ஆமா, சினிமா புரோக்கர். ஆமா ஆமா. ஆனா கடைசியில இந்த விஷயம் பிரச்சனை ஆனோடனே அவனுக்கு எந்தெந்த யூடியூப் சேனல் எல்லாம் போட்டாங்களோ கரெக்டா அந்த விஷயத்தை மட்டும் கட் பண்ணி விவரமா எடுத்துட்டாங்க. அவங்க பாருங்க எவ்வளவு தெளிவா வேலை செய்யறாங்க பாருங்க. அப்போதைக்கு யாருமே அதை கரெக்டா ஸ்டெப் பண்ணல. இப்ப நானே அதை வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தேன், அது இதாயிருச்சு. இல்லைன்னா இப்ப நம்ம அதை பத்தி பேச முடியும். ஆனா நல்லா பிரச்சனையை பெருசா ஊதி விட்டுட்டு அவன் அப்படியே அமைதியாயிட்டான்.
என்னுடைய கோரிக்கையெல்லாம் வந்து அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு தான் கொண்டு வந்தோம். சமுதாய ரீதியா இருந்தாலும் கூட இவ்வளவு பேரு பணம் கொடுத்து உதவுறாங்க கொலை பண்றதுக்கு. அப்ப பணம் இவங்க எல்லாம் எங்க கொலை பண்றதுக்குன்னே சம்பாதிக்கிறாங்க, இவங்களுக்கு யார் பணம் கொடுக்குறது, அவங்களை முதல்ல கூட்டு விசாரி அப்படின்னு தான் நம்ம கொடுத்திருந்தோம். பேர் தெரியாதனால இவங்க சங்கத்தை நம்ம கொடுத்திருந்தோம். இப்ப இவங்க சங்கத்துல வந்து கூப்பிட்டு கேட்பாங்க, யாரெல்லாம் இது மாதிரி பேசுறாங்க, உங்களுக்கு பணம் எங்க இருந்து வந்ததுன்னு கேட்பாங்க. இப்ப தலைமை செயலாளர் இதை வந்து விட மாட்டாரு. கொலை பண்ற நோக்கம் வந்து தென் மாவட்டத்தில் நடக்குது இன்னைக்கு. ஆட்சியில நிறைய கொலைகள் நடக்குது இல்லையா, பார்த்துட்டு தானே இருக்காங்க.
ஆமா,
அரசு இதுக்கு காரணமா இருக்காது. ஆனா தனிப்பட்ட ஒரு நபரை வந்து சாதி கொலையா மாத்திராங்க. அப்ப இது வந்து அரசு கவனத்துல எடுத்துக்கணும்ல. அரசுகிட்ட தம்பி, அரசு வந்து தானா ஒரு கேஸ் எடுக்க மாட்டாங்க. பப்ளிக் இஷ்யூ வந்து ஒரு சாதி இல்லாம பப்ளிக் இஷ்யூவா வந்தா மட்டும்தான் கோர்ட்டே வந்து சில நேரத்துல எடுப்பாங்க. ஆனா அரசுகிட்ட இதை கவனத்துக்கு எடுத்துட்டு போகணும். இது மாதிரி ஒரு அமைப்பு செயல்பட்டு இருக்கு, யாருக்கும் பயப்படாம அரசு நிர்வாகத்துக்கு பயப்படாம தன்னிச்சையா செயல்படுதுன்னா அப்ப அரசை மீறிய சம்பந்தம். அப்ப இவங்களுக்கு யாரு இந்த உதவி பண்றது? அப்ப இதை வந்து நீங்க வந்து அரசு கவனத்துல எடுத்துக்கணும். நம்ம கம்ப்ளைண்ட் பண்றதுனால அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்க.
அரசுக்கு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் தேவை. எங்கேயுமே போலீஸ் ஸ்டேஷன் வந்து தானா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கவன போய் எடுத்துக்குமா?
கண்டிப்பா அது
சண்டை போட்டுருக்காங்க, ஒருத்தன் கம்ப்ளைண்ட் பண்ணுவான், போலீஸ் போகும்.
கண்டிப்பா கேட்பாங்க,
இல்லைன்னா சும்மா சண்டை போட்டுருக்கணும் யாராவது போய் கேட்பாங்களா? போலீஸ் பாத்துருக்கீங்களா? என்ன குடிச்சு சண்டை உடனே போடான்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனா கேஸா பதிவு பண்ண மாட்டாங்க. அதுதான் இப்ப நடந்திருக்கேன். நான் அதை தான் செஞ்சிருக்கேன். அரசுக்கு என்னுடைய கவனத்தை திருப்பி என்னுடைய சமுதாய மக்களுக்கு நான் நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். படிக்க வைக்கிறது தான் எங்களுடைய நோக்கம், தொழில் செய்யறது எங்களுடைய நோக்கம். நாங்க ஆயுதங்கள் ஏந்துவதல்ல. ஒரு காலத்துல எங்க முன்னோர்கள் எல்லாம் போருக்காக உண்மைக்காக போராடினாங்க. நாங்க வந்து இப்ப அதுக்கெல்லாம் போறதில்லை. எங்களுடைய நோக்கம் எங்க சமுதாய மக்களை நல்லபடியா படிச்சு வேலை வாய்ப்புல போயிடணும். நாங்க இன்னும் தாழ்த்தப்பட்டவன்ற விஷயத்துல இல்ல, பட்டியலை நோக்கி நாங்க வெளியே இருக்கோம். பட்டியல் வெளியேற்றம் கிடைச்சிச்சுன்னா எங்களுடைய அங்கீகாரமே வேறையா இருக்கும். நாங்க இப்போ வந்து சலுகைகள் வாங்கி படிச்சது இல்ல, எல்லா IAS IPS படிச்சு போயிட்டு இருக்காங்க. அப்புறம் எங்களுக்கு சலுகைன்ற பெரிய விஷயமே இல்ல. ஆனா அரசுல இருக்கிற ஒரு சில அதிகாரிகள் வந்து இதை வந்து பயன்படுத்தி இழிவா பேசிக்கிட்டு தான் இருக்காங்கன்ற விஷயத்தையும் நான் அதுல வந்து சேர்த்திருக்கேன்.
சரிங்க sir.
Okay, thanks.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட சமூக பணி தொடர வாழ்த்துக்கள்ண்ணே.
Okay, thank you, thank you.
சரிங்க.